ஆன் பண்ணிட்டீங்களா? Hi friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கும் பேக்கிங் ஒர்க் ஐடியா தான் பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போகக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா கோலமாவு பேக்கிங். இந்த வீடியோல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இந்த கோலமாவு பேக்கிங் வந்து என்னென்ன ரேட்ல எல்லாம் கிடைக்கும், பிளஸ் அதோட ப்ராஃபிட் என்னது, நம்ம வந்து கடைக்கு எப்படி சேல் பண்ணணும், என்னென்ன வெயிட்ல வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணி போடணும், அப்புறம் இந்த பேக்கிங்க்கு என்ன கவர் உங்களுக்கு தேவைப்படும், அதோட சைஸ், இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் வந்து நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, அந்த டாய்ஸ் வீடியோ பேக்கிங் ஒர்க்குக்குள்ள இந்த டாய்ஸ்லாம் நீங்க எங்க வாங்குறீங்க, அதோட வீடியோவை நீங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக்குள்ளால நான் கண்டிப்பா அந்த ஷாப்க்கு போய் வீடியோ எடுத்து கண்டிப்பா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நிறைய பேர் நீங்க மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு டாய்ஸ் வீடியோ கண்டிப்பா கடைக்கு போயிட்டு நான் பர்ச்சேஸ் பண்றேன். இன்னைக்கு நம்ம கோலமாவு பேக்கிங் தான் பார்க்க போறோம். கோலமாவு பேக்கிங்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூட்டை வந்து நான் 2-3 ரேட்ல இருக்குதுங்க. 350க்கும் இருக்கு, 400க்கும் இருக்கு, 440க்கும் இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு ஒரு மூட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல 25 கிலோ மாவு தான் இருக்கும். இப்போ 400 ரூபாய்னா 400 ரூபாய் கொடுத்து கோலமாவு வாங்குறீங்கன்னா அதோட குவாலிட்டியும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் படும், பிளஸ் வந்து அதோட வெயிட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி 450னா இப்போ 60 கிலோ இருக்கும். 60 கிலோ கோலமாவு உங்களுக்கு 450 கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல பேக்கிங் ஒர்க்குக்கு தான் நீங்க கோலமாவு வாங்குறீங்கன்னா பேக்கிங் ஒர்க்குக்கு சேல்ஸுக்குன்னா எந்த மாதிரி கோலமாவு மூட்டை உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நீங்க கடையில எப்பவுமே விசாரிச்சு நீங்க வாங்குனீங்கன்னா கரெக்டா இருக்கும். கட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம கோலமாவு தான் நான் வாங்கியிருக்க ரேட் பாத்தீங்கன்னா 400 வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம 350 வாங்கணும்னா அது குவாலிட்டி கம்மியா இருக்கும், மாவு சேர்த்திருப்பாங்க, அந்த மாதிரி அந்த நல்லா காஞ்சிருக்காம இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். நான் ரெகுலரா ஒரே கடையில தான் வாங்குவேன். நீங்க வந்து கோலமாவு வாங்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்க வந்து 1 கிலோ வாங்கி நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா மாவு அப்படிங்கறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க அதுக்கப்புறம் அவங்ககிட்ட மூட்டைய மாவு நீங்க எடுக்கணும். நீங்க ஃபர்ஸ்டே வந்து அவங்க மூட்டை கணக்கு சொல்லுவாங்க, மூட்டை வந்து 350, இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க மூட்டை வந்து 450, 400 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு மூட்டைக்கு ரேட் 350 தானே சொல்லுவாங்க, 400 தானே சொல்லுவாங்க, 450 சொல்லுவாங்க, நீங்க கேட்காதீங்க. ஏன்னா வெயிட் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும், வெயிட் கம்மியா இருக்கும், வெயிட் கம்மியா கொடுத்துருவாங்க. இப்ப நானே 400 ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அவங்க என்கிட்ட சொன்ன மாதிரி 60 கிலோ இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா எல்லா தொழிலையும் ஏத்தம் இறக்கம் எல்லா கோலுமாலும் இருக்கதான் செய்யும். நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒவ்வொரு தடைக்கும் மூட்டை வாங்கும் போது வெயிட் மிஷின்ல மாவு மூட்டைய வெயிட் போட்டு தரக்கூடிய கடையா பார்த்து நம்ம வாங்க வேண்டியது நம்மளோட வேலைங்க. எந்த கடையில வந்து கோலமாவை வந்து மூட்டை விலன்னு பேசினாலும் வெயிட் போட்டு தரக்கூடிய கடையா பார்த்து நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து கோலமாவும் ஃபர்ஸ்ட் 1 கிலோ வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கோலமாவு பேக்கிங் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நான் 400 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன். இதுல எத்தனை பேக்கிங் வருதுங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்கிட்ட வந்து 60 பாக்கெட் கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இப்போ இந்த கோலமாவு பேக்கிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன கவர் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6க்கு 7 இந்த சைஸ் கவர் தான் வந்து கோலமாவு பேக்கிங்க்கு வந்து நான் யூஸ் பண்ணுவேன். நீங்க வந்து எவ்வளவு மெஷர்மெண்ட் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கவர்ல ஃபில் பண்ண உடனே பேக் பண்ணிடக்கூடாது, சீல் அடிச்சிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த மூட்டையில இருக்கக்கூடிய எல்லா கோலமாவையுமே நீங்க பேக் பண்ணிட்டு சீல் பண்ணிடாதீங்க. அப்புறம் கவுண்டிங் செக் பண்ணிக்கோங்க. அப்போ மெஷர்மெண்ட் இப்போ எவ்வளோ நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எத்தனை பாக்கெட் வருது அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிட்டு சீல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ப்ராஃபிட் தெரிஞ்சுட்டு நம்ம பண்ண முடியும். இப்போ இந்த ஒரு மூட்டைக்கு எத்தனை பாக்கெட் வருதுங்கிறத நம்ம இப்போ நான் போட்டுட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். இதுக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய கவரோட அளவு பார்த்தீங்கன்னா 6க்கு 7 சைஸ் கவர் தான் நான் யூஸ் பண்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெயிட் பார்த்தீங்கன்னா 650 வச்சு 650 கிராம் வச்சு நம்ம பேக் பண்ணியிருக்கோம். இந்த கோலமாவு 650 கிராம் வச்சு நம்ம பேக் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்க நார்மலா இந்த மாதிரி பேக் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டும் நீங்க வந்து வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டும் நீங்க வைக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து இந்த மாதிரி சீலிங் மிஷின் யூஸ் பண்ணி நீங்க பேக் பண்ணிட்டு சீல் பண்ணவும் செஞ்சிடலாம். நீங்க வெளி கடைக்கு கொடுக்கதா இருந்தனா நீங்க வந்து கோலமாவை வந்து இந்த மாதிரி 650 கிராம் வச்சு பேக் பண்ணிட்டு 8 ரூபாய்க்கு நீங்க கொடுங்க. கடைக்காரங்களை 10 ரூபாய் வச்சு சேல் பண்ண சொல்லுங்க. அப்போ உங்களுக்கும் ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், கடைக்காரங்களுக்கும் உங்க ப்ராஃபிட் கிடைக்கும். அவங்க 10 10 பாக்கெட்டா வாங்கும்போது 60 பாக்கெட் 6 கடைக்கா நம்ம பிரிச்சு கொடுக்கும்போது நம்ம சட்டுன்னு இதை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு நம்ம போயிடலாம். அதுக்காக நான் சொன்னேன். இப்போ நீங்க உங்களுடைய ஓன் ஷாப்ல நீங்க அதை பேக் பண்ணி நீங்க சேல் பண்ணதா இருந்ததுன்னா நீங்க என்ன செய்யணும், கூட 100 கிராம்ஸ் எக்ஸ்ட்ராவா 750 750 கிராம் நீங்க மாவு போட்டு நீங்க 10 ரூபாய்க்கு நீங்க சேல் பண்ணலாம்.
அப்போ அது உங்களுக்கு ஓன் ஷாப்ல நீங்க பண்ணும்போது உங்களுக்கு கன்சமா கொடுக்கும்போது உங்கள்கிட்டயும் ரெகுலரா ஒரு 10 கஸ்டமரை நீங்க பிடிக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்றேன். நீங்க வெளியே கடைக்கு வந்து நீங்க பேக் பண்ணி கொடுக்கறதா இருந்ததுன்னா நம்ம கவரு, ரப்பர் பேண்டு, நம்மளுடைய டைமு, பேக்கிங் பண்ணக்கூடிய அந்த டைமிங் எல்லாமே நம்ம எல்லாத்தையுமே நம்ம கால்குலேஷன் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது நம்ம 650 கிராம் போட்டு பேக் பண்ணி அவங்களுக்கு 8 ரூபாய்க்கு கொடுத்துட்டு அவங்கள நீங்க 10 ருபீஸ் கொடுத்து நீங்க அவங்கள சேல் பண்ண சொல்லலாம். இல்ல அவங்க 12 ருபீஸ்க்கு கூட நல்லா சாமர்த்தியமா இருக்கக்கூடியவங்க பேக் பண்ணி நம்ம அவங்க சேல் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து 650 கிராம் இல்லாட்டா 750 கிராம் அப்படிங்கிற அந்த மாதிரி கணக்குக்கு எத்தனை பாக்கெட் வருதுன்னு உங்களுக்கு போட்டுட்டு நான் வீடியோல கடைசியா சொல்றேன்.
கட் பண்ணிடவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோலமாவு ஃபுல்லாவே பேக் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு வரிசைக்கு 10 பாக்கெட் வச்சு நான் வந்து வரிசையா அடுக்கி வச்சிருக்கேன். மொத்தமாக டோட்டலாக எத்தனை பாக்கெட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 77 பாக்கெட் வந்திருக்கு. நீங்க கடைக்காரங்களுக்கு நம்ம இப்போ ஒரு 5 கடைக்காரங்களுக்கு நீங்க வந்து 10 10 பாக்கெட் வச்சு கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஒரு பாக்கெட்டு 8 ரூபாய் வச்சு நீங்க கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கடைக்காரங்க 10 ரூபாய் 12 ரூபாய் வரைக்கும் விற்பாங்க. இப்போ வந்து நம்ம 8 ரூபாய்க்கு கொடுக்கோம்னா 77 பாக்கெட்டுக்கு நமக்கு என்ன அமௌண்ட் கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா 618 ரூபாய் கிடைக்குது. 618 ரூபாய்னா இப்போ நம்ம 400 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம டோட்டலா நமக்கு ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா 218 ரூபாய். 218 ரூபாயில நம்ம கவருக்கும் இந்த ஹேர் பேண்டுக்கும் வந்து ஒரு 40 ரூபாயை நம்ம மைனஸ் பண்ணிடுவோம். 40 ரூபாயை மைனஸ் பண்ணியாச்சுன்னா நமக்கு ஒரு சாக்கு மாவுக்கு வந்து கோல மாவுக்கு 168 ரூபாய் தான் கிடைக்குது லாபம். இப்போ வந்து நம்ம ஓன் ஷாப்லயே நம்ம வந்து சேல் பண்றதா இருந்தா இந்த பாக்கெட்டை நம்ம வந்து 10 ரூபாய் வச்சு கொடுத்தோம்னா நமக்கு 770 ரூபாய் கிட்ட கிடைச்சிரும். அப்ப நம்ம 400 ரூபாய்க்கு வாங்கினா இந்த கிடைக்கும். இல்ல நமக்கு வந்து குறைவான லாபம் கிடைச்சா போதும், நிறைய பேரு நம்ம வந்து கஸ்டமரை தான் நம்ம பிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க 8 ரூபாய் வச்சு சேல் பண்ணி ஒரு சாக்கு மாவுக்கு வந்து உங்களுக்கு 150 ரூபாய் 160 ரூபாய் கிட்ட கண்டிப்பா ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்க அதை இது 5 கடைக்கே நீங்க டக்குன்னு சேல் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே அடியாவே கேஷ் கிடைச்சிரும். இன்னொன்னு என்னன்னா நம்ம இந்த கோல மாவு வாங்க போன டைமிங்கு, அப்போ வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை இன்னொரு கடைக்கு கொண்டு போகும்போது வண்டிக்குள்ள பெட்ரோல் சார்ஜு, இந்த கவரோட சார்ஜு, இந்த ரப்பரோட சார்ஜு, இதை பேக் பண்ணதுக்கு நம்ம எடுத்துட்ட டைமிங்கு, அதெல்லாம் நீங்க கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது நீங்க 10 ருபீஸ் வச்சு கொடுத்துட்டு 12 ருபீஸ் கூட நீங்க சேல் பண்ண சொல்லலாம். இல்ல நீங்க உங்களோட ஓன் ஷாப் வச்சிருந்தீங்கன்னா நீங்க 10 ருபீஸ்க்கு சேல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 770 ரூபாய் கிட்ட ப்ராஃபிட் கிடைக்குங்க. நீங்க கடையில கஸ்டமர் நிறைய கடையை பிடிக்கணும் நீங்க அந்த மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ஒரு சாக்குக்கு இவ்வளவு போதும், நம்ம ஒரு மாசத்திலே 10 சாக்கு அந்த மாதிரி நம்ம சேல் பண்றதா பார்க்கணும்னா நீங்க 8 ரூபாய் வச்சு கொடுத்து நீங்க வந்து கஸ்டமர்ஸை நிறைய பிடிக்கிறதுக்கு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இன்னைக்கும் நம்ம புதுசான கோலமாவு பேக்கிங் ஒர்க் என்ன எப்படி அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த நமக்கு நிறைய வீடியோல இந்த மாதிரி பேக்கிங் ஒர்க்கு ஐடியாஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா நீங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.
ஏய், ஃபோட்டோவா? சாரிப்பா.